Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்கள், திரைத்துறையில் இன்னைக்கு தமிழ் திரையுலகில் ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி நடந்திருக்கிறது. நேற்று ரோஜா கூட்டம் என்கின்ற படத்தில் நடித்த நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் போதைப் பொருளினால் கடத்தப்பட்டிருக்கிறார். போதைப் பொருள் உட்கொள்வதற்கு பழக்கப்படுத்தி இருக்கிறார். அவர் உண்மையான செய்தி அறிந்து அவரை நேற்று கைது செய்து வைத்திருக்கிறார்கள். கைது செஞ்சு அவரை கொண்டு போய் ஜெயிலுக்குள்ளே உள்ள போட்டிருக்கிறாங்க. ரைட்டு, இருக்கட்டும். என்ன நடந்தது? இந்த போதைப் பொருள்லாம் இவங்களுக்கு எப்படியா கிடைக்குது? ஊருக்குள்ளே எங்கேயும் நீக்கமற கிடைக்கிறது. சின்ன சின்ன செய்திகள் எல்லாம் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. காவல்துறைகள் சின்ன மாணவர்கள்லேருந்து பெரிய மனிதர்கள் வரை எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஸ்ரீகாந்தை போல ஒரு பிரபல்யமான நடிகரை பிடிக்கிற பொழுதுதான் அதோட வீச்சு அதிகமாக இருக்கும். ஜெயலலிதா அவர்கள் சசிகலா அவர்களின் கணவரோட நடராஜனுடைய காதலி என்று அறியப்பட்ட ஒரு பெண்ணை இதை கஞ்சா கேஸில் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. வேறு எல்லாருக்கும் தெரிஞ்ச சொல்கிறது தப்பு இல்லை. சரினா வழக்குன்னு அது பேர், அந்த பிள்ளை பேர். டெய்லி இழுத்து பிறக்கி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் வச்சு கோர்ட்டில் ஆஜர் பண்ணி அழுத்தி வச்சு அது மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. சரினா வழக்கு நீங்கள் கூகுளில் கூட தேடி பார்க்கலாம், எல்லாம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும் அந்த செய்தியெல்லாம். ஆனால் நாங்கள் தெளிவாக படித்த அளவுக்கு உண்டான செய்தி இருக்குது. ஆனால் அதெல்லாம் பொய் என்கின்ற மாதிரி தான் எதிர்க்கட்சிகளால் விமர்சிக்கப்பட்டது. இந்த பெண்ணிடம் எப்படி இருக்குன்னா, அப்போ ஏன் நடராஜனை கைது பண்ணுறாங்க? அந்த பெண்ணுக்கு எப்படி கான்டாக்ட் கிடைக்கும்? அப்போ அரசியல் அதிகாரங்கள் மூலமாக அவர் தப்ப வைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லவா நம்ம? இல்லை பழிவாங்கப்பட்டார் என்று சொல்லவா? இப்போ அதெல்லாம் செய்தி. மிகப்பெரிய மனிதர்கள் கைதாகிற பொழுது அந்த செய்தி போய் நீக்கமற செய்தியாகும். அப்போ எங்களை போல கிராமங்களில், இன்னும் நகர்ப்புறங்களில், தென் மாநிலங்கள், கடைக்கோடி மாநிலங்கள் வாழக்கூடியவங்கள்லாம் என்ன மாதிரி பாதுகாப்பு இருக்கிறது என்றால் அரசியல்வாதிகளால் இருந்தாலும் கேள்வி கேட்கப்படுகிறது, எதிர்க்கட்சிகளாலும். இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இயற்கை வளங்களை சூறையாடுவதிலும் மண் வளங்களை சூறையாடுவதிலும் இந்த மாதிரி இளைஞர்கள் கெட்டுப்போவதும் நேரிலே நடக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் நண்பர் ஒருவர் ஒரு தகவல் சொன்னார். சாதாரண போலீஸ் ஒருத்தர் அங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது வைக்கும்போதே அந்த பையங்களை போலீஸை பார்த்து ஓடி இருக்காங்க. இவங்க எதுக்கு ஓடுறாங்கன்னு சொல்லி விரட்டி பார்த்தா அவங்கள கஞ்சா கிடந்து கஞ்சா குடிச்சிருக்கிறாங்க. எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது வைக்கும்போது அந்த உண்டான ஆள்களை அந்த சோர்ஸ் மூலமாக அப்படி அப்படியே போய் எல்லாத்தையும் பிடித்து சிறைச்சாலையில் போட்டிருக்கிறார்கள். ஆனால் கஞ்சாவை விற்றது, கஞ்சா வந்தது எப்படி? ஸ்ரீகாந்த் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார், என் பணத்துக்கு, என் நான் நடித்த படத்திற்கு பத்து லட்ச ரூபா எனக்கு பேலன்ஸ் இருந்தது. அந்த பத்து லட்ச ரூபாய் நான் கேட்கும்போது பிரசாத் என்கின்ற அதிமுகவோட ப்ரொடியூசர் எனக்கு அந்த கொக்கை நினைப்பை அனுப்பி விடுவார். சரி, எப்படி இருக்குங்கிறது நானும் பார்த்து யூஸ் பண்ணேன். திருப்பி அதிலிருந்து நான் மீண்டு வரவே முடியலை. நான் பணம் கேட்கிற பொழுதெல்லாம் எனக்கு கஞ்சாவை கொடுத்தே என் கடனை எடுத்து, கஞ்சா மீன்ஸ் கொக்கைன்.
கடனை கொடுத்து எனக்கு அடைத்து முடித்து விட்டார். என்ன நடந்தது என்று தெரியுமா? அவருடைய கடனை அடைத்து விட்டார். ஆனால் நான் கஞ்சா குடித்ததிலிருந்து நான் மீண்டு ஏறி வரவில்லை. போதைப் பொருள், கஞ்சாங்கிறது போதைப் பொருள்னு வச்சுக்கோங்களேன், விளக்கத்தில் வரும். ம் அதெல்லாம் விலை கூடிய ஒரு இது. அப்போது மிக உச்சத்தில் இருக்கக்கூடிய பல பேரை தொடர்ந்து வந்தால் தமிழ்நாட்டிற்குள் அது எப்படி நுழைகிறது? தடை செய்யப்பட்ட இந்த குட்காம்பாங்க இல்லையா, பான்பராக் மாதிரி இதுகள்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? தடை செய்யப்பட்டது எத்தனை அது மாதிரி இருக்கிறவங்கள அவ்வளோ ப்ரொடியூசர்ஸை வந்து, அதாவது ப்ராடக்ட் பண்ணுறவங்கள வந்து நீங்கள் கைது பண்ணணுமா இல்லையா? நாம் அதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நான் அதில் உண்மையை சொல்ல போனால் நான் வேறு ஒரு காணொலியில் தான் பதிவு செஞ்சேன். அதை பதிவேற்றுறதுக்கு எனக்கு ஏன்னா கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள் அது வந்து வந்துச்சு, அது வேதனைகள் பொங்குச்சு, நான் அதை விட்டுட்டேன். பூங்கிற படத்திலும் பூ அப்படிங்கிற படத்திலையும் ரோஜா கூட்டம் என்கின்ற படத்திலையும் கருப்பழனியப்பன் இயக்குன ஒரு முக்கியமான படம், சினேகா கூட நடிச்சிருப்பாங்க, அருமையான அட்டகாசமான படம். இப்போது நம்ம புது தலைவர் ஒருத்தர் உருவாக்கியிருக்கார்ல, அவருடைய படங்கள்லாம் நல்ல நடிகர், சப்போர்ட் கேரக்டர்ஸ் எல்லாம் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர்கள். இந்த மாதிரி நடிகர்கள் எல்லாம் இப்படி போதைப் பொருளுக்கு ஆளானால் அந்த குடும்பம் என்ன, சின்ன வாலிப வயசுகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட நடிகர்களை கைது செய்ய வேண்டும். அவருக்கு நான் சொல்லியிருக்கேன், சீமானை கூட அறிக்கை கொடுத்துருக்கிறாப்புல, அரசை கண்டித்து இருக்கிறார்கள். நான் ஸ்ரீகாந்தை வரவேற்கிறேன். வேடனைப் போல நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள், மன்னிப்பு கேட்டுள்ளீர்கள் என்ற செய்தியை நான் இப்பொழுதுதான் பார்த்தேன். நான் நான் பயணத்தில் இருந்தேன், இப்பொழுதுதான் நான் பார்த்தேன். உங்களை வரவேற்கிறேன், வாழ்த்துக்கள். உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு மனம் வேண்டும், அதற்கு உங்களுக்கு வாழ்த்துறேன் நான். அப்படித்தான் வேடன் புகழ் பெற்றான் மலையாளத்தில் இருக்கக்கூடிய பாப் பாடகர். எனக்கு யார் தெரியல, எனக்கு வந்து கிடைச்சது நான் குடிச்சிட்டேன், பழக்கமாயிடுச்சு, மன்னிச்சேன். அவர் தவறு என்று சொல்லவில்லை, அதுதான் சரி என்று சொல்லுகிறோம் நாம். அவர் ஏற்றுக்கொண்டதால் தான் கேரள மக்கள் அவர் தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. கமலஹாசன் விருமாண்டியில் ஒரு வார்த்தை சொல்லுவார் இல்லையா, மன்னிப்பு கேட்கிறவனோட மன்னிக்கிறவன் பெரிய மனுஷனாக இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்ல, அது மாதிரி தான். தவறு செய்கிறது பெரிய இல்லை, தவறை ஏற்றுக்கொள்வதில் ஒரு பக்குவம் இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதை செய்தார் வேடன். கேரள மக்களுக்கு அவர் அறிவுரை கொடுத்தார், என்னை போல் என்னை பின்பற்றுபவர்கள் யாரும் இந்த மாதிரி காரியங்களில் ஈடுபடக்கூடாது, நான் மீண்டும் வருவேன், நல்ல பாடலை தெரியும், உங்களுக்கு நல்ல பாடல் வரும், என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்டார். கேரள மக்கள் அவர் தூக்கி கொண்டாடினதை பார்த்தோம். அது மாதிரி ஸ்ரீகாந்த் அவர்களை தவறு செய்வது தவறு இல்லை, தன்னை அறியாமல் செஞ்சு விடுவாங்க தப்புகளை வந்து, அதை நீங்கள் உணர்ந்தீர்கள் இல்லையா, அது சொல்லணும், உண்மையை சொல்லுங்கள்.
உங்களுக்கு வாங்கி கொடுத்தவர்கள் யார்? உங்களுக்கு கொடுத்தவர்கள் யார்? உங்களை பழக்கப்படுத்துகிறவர் யார்? ஏனால் இது தனிப்பட்ட ஸ்ரீகாந்துங்கிற விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டு இளைஞர்களின் பிரச்சனை இது. அதற்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு முன் வந்ததற்கு உங்களுக்கு நான் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். எவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் அது கூட நீங்கள் காட்டி கொடுத்துருக்குறீங்க. அது ரொம்ப முக்கியமானது. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். உண்டான தண்டனை குழந்தைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க, அனுபவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல நடிப்பு கிடைக்கும், நல்ல திரைத்துறையில் கிடைக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாங்க. அது ரொம்ப முக்கியமான செய்தியாக இருக்கிறோம் தோழர்களே. போதைப் பொருளிலிருந்து விடுபடக்கூடிய ஸ்ரீகாந்தை நாம் வரவேற்போம். போதைப் பொருள் தமிழ்நாட்டிற்குள் உளவாடுவது எப்படி என்பதை அது காவல்துறையினர் கற்றுக்கொள்ளும். ஆனால் ஒரே ஒரு செய்தியை நான் பதிவு செய்து கொள்கிறேன். என்னவென்று தெரியுமா? நான் அந்த செய்தியை தான் கடுமையாக பேசியிருந்தேன். அதை கட் பண்ணி நான் இப்போ வேறு காணொலி தான் பதிவு செய்கிறேன். நான் இப்போ தான் பதிவு செய்கிறேன். நான் சற்று அரை மணி நேரத்துக்கு முன்பு தான் என்ன நடந்தது தெரியுமா தோழர்களே? விமான நிலையம், கப்பல் துறைமுகம், நெடுஞ்சாலை போக்குவரத்து, இது எல்லாம் பிரைவேட் செய்யப்படுகிறது. அது கூட முக்கியமானது சொல்ல போகிறேன், ரயில்வே துறை. இது பிரைவேட் செய்ய பிரைவேட் முதலாளியமற்றவர்களின் தனித்துவமாக கார்ப்பரேட்டுகளிடம் கொடுக்கிற பொழுது இவை எளிதாக பயன்படுத்தப்படுகிறது. வெளிநாடுகளிலிருந்து கப்பல்கள் மூலமாக, துறைமுகத்தின் மூலமாக வந்து உள்ள நுழைஞ்சிருது. சுங்கவரித்துறையினர்கள் கண்காணிப்பை மீறி இதை நீங்கள் அச்சு ஊடகங்களிலும் காணொலி ஊடகங்களிலும் இதையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து முக்கியமானது விமானம். தனியார் துறையில் இருந்தால் என்ன நடக்கும்? அதனால தான் அரசு துறைக்கு நம்ம பரிந்துரைக்கிறோம், அரசு துறை வேணும் என்று சொல்கிறோம். சரி, போக்குவரத்து டோல்கேட் ப்ரைவேட் கண்ட்ரோலில் போயிடுது. இப்போ நீங்கள் போங்க, இங்கேருந்து சென்னை வரைக்கும் போங்க, எத்தனை போலீஸ் வண்டியை நீங்கள் பார்க்க முடியும்? தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் இருக்கக்கூடிய அந்த டோல்கேட் உரிமையாளர் வண்டி தான் நீங்கள் போய்கிட்டு இருக்கோம். கம்ப்ளைண்ட் பண்ணால் போலீஸ் வரும். ஊர்ப்புறங்களை விட்டு விட்டு எல்லாம் வெளி சைடு கூடி ரோடை போட்டு வச்சுட்டா பயணத்திற்கு ஈஸி. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருகிற பொழுது அதை நாம் பேச வேண்டியிருக்கு. அதில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எதுவெல்லாம் இலகுவாக விரைவுபடுத்தப்பட்டு ப்ரைவேட்டிட்ட கொடுக்கப்பட்டு அதை நீங்கள் சந்தேகப்படுங்கள், அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கப்பல் அரசாங்கத்திடம்தான் இருக்க வேண்டும், அதாவது துறைமுகம் அரசாங்கத்திடம்தான் இருக்க வேண்டும், விமானம் அரசாங்கத்திடம்தான் இருக்க வேண்டும், விமான நிலையம் அரசாங்கத்திடம்தான் இருக்க வேண்டும். ரயில், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி பார்த்தேன், விரைவு ரயில், அதிவிரைவு ரயில் மலையில் ஒளியிட்டு கிடக்குது, உள்ளே கொட்டுது தண்ணி குஜராத்தில். என்னடா பண்ணுறீங்க நீங்கள்லாம்? ஆ? அந்த ரயில்வே பாதை ப்ரைவேட்டில் அவன் எதுக்கு பயன்படுத்துகிறான்? நேராக கொண்டு வந்து கஞ்சா கடத்துறதுக்கு பயன்படுத்துகிறானா? இல்லை போதைப் பொருள் அது மூலம் வரல. நம்ம எங்க ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருந்தால் தானே வர முடியும். அதை கொடுக்குறது யார்?
இது மூலமாக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நம் முக்கியமான கோரிக்கை என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, பாதைகளை அரசாங்கம் கண்டுகொள்ள வேண்டும். அந்த பாதைகளை நீங்கள் கார்ப்பரேட்டுக்கு கொடுக்கிற பொழுதுதான் இயற்கை வளங்களும் மண்களும் எல்லாமே, மணல் இருக்கு இல்லையா, மண்கள்னா மணல், கடல் நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மணல் துகள் அத்தனையும் கொண்டு போய் கடத்துவதற்கு ஏதுவாகத்தான் அதை ஒப்படைக்கப்படுகிறது. குற்றச்சாட்டு உண்மையாகக்கூடிய சூழல் வருதா இல்லையா? அதைத்தான் நம்ம சொல்கிறோம். நாம் வேண்டாம், அரசு இதில் கவனிப்பாக இருக்க வேண்டும். இது தனிப்பட்ட ஸ்ரீகாந்த் பிரச்சனை அல்ல. எங்கள் பக்கத்து தெருவிலே பார்க்கிறோம், பள்ளிகளிலே பார்க்கிறோம். நான் ஒரு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை நான் இதை வெளியே கொண்டு வந்தேன். இதை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். நான் ஒரு பிரச்சனை ஒரு இடத்துல நடக்கும்போது, ஒரு கல்வி விஷயமோ ஒரு பேசும்போது, அதை நான் பதிவுக்கு செய்யும்போது இதை முடித்து வைப்பதற்காக காவல்துறைகள் வந்து ஏகப்பட்ட பணியாளர்கள், நூற்றுக்கணக்கான காவல்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து இங்க அங்கங்களும் வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அரசு இதற்கு முன்முனைப்பு செய்ய வேண்டும். ஒரு ஸ்ரீகாந்த் நமக்கு எடுத்துக்காட்டுத்தான். ஆனால் லட்ச லட்சமான இளைஞர்களின் பாதையில் கருவறுக்கும் நிலை வந்துவிடக்கூடாது என்று சொல்லி விடைபெறுகிறேன் தொழில்களை. நன்றி, வணக்கம்.